அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊரின் திருமாவளவனாக பார்க்கிறார்கள். நான் சென்ற இடத்தில் சொல்வார்கள், சிறுத்தை வருகிறது என்பார்கள். நான் பள்ளிவாசலுக்கு சென்றாலும் சரிதான், சில ஜமாத் தலைவரை சந்தித்தாலும் சரிதான், சில முக்கிய இடங்களுக்கு சென்றாலும் சரிதான், சிறுத்தை வருகிறது, திருமா வருகிறார், திருமாவுடைய நண்பர் வருகிறார், திருமாவுடைய வலதுகை வருகிறது. என்னை பார்த்து அவர்கள் திருமாவளவனை ஞாபகம் வைக்கிறார்கள் என்றால் நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எழுச்சி தமிழர் சிந்தனையை உள்வாங்கியதாக, கேவலம் பணத்திற்கு விலை போகாமல், பணங்களை பதுக்கி வைக்க வேண்டும் ஆசைப்படாமல், மோசடி செய்ய விரும்பாமல், அடித்தட்டு மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் உடனே போர்க்குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று எழுச்சி தமிழர் விரும்புகிறார். அந்த வழியில் பயணிப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். 17 ஆண்டுகளாக பொல்லப்பட்டி நகரில் பட்டாணி தெரு மக்களுக்காக இடிக்கப்பட்ட வீடுகளுக்கு மறுநிவாரணம் கேட்டு பல தடவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்திருக்கிறோம். என்ன கொடுமை இது! 350 வீடுகள் முன்னறிவிப்பில்லாமல் 2007 இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அந்த மக்களுக்காக மாற்று இடம் கேட்டு பல்வேறு போராட்டங்களை எடுத்திருக்கிறோம். இன்னும் இந்த கரூர் மாவட்டம் அவர்களுக்கான உரிமையை வழங்கவில்லை. இப்போது அரவாக்குறிச்சி வந்திருக்கும் தாசில்தார் ஒரு நேர்மையான அதிகாரி, அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்றிருக்கிறார். அந்த மக்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டதாக கடிதம் வந்திருக்கிறது. அதை விரைவாக செயல்படுத்த வேண்டும். இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும். அவர்கள் உரிமை இழந்து, வீடுகளை இழந்து, வீதியிலும் ஆங்காங்கே அண்டி பிழைப்பதாக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். விடுதலை சிறுத்தை தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மீட்டிங்கில் சிறுபான்மை மக்களுக்காக களமாடக்கூடிய சிறுத்தையாக சொல்கிறேன், இங்கு வந்திருக்கக்கூடிய உளவுத்துறையினர் இந்த தகவலையும் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏற்கனவே ஒரு இடம் கொடுக்கப்பட்டதாக அறிவித்திருக்கிறார்கள். அது இன்னும் அளந்து கொடுக்கப்படவில்லை. ஏன் காலதாமதம் ஆகிறது என்று தெரியவில்லை. உடனடியாக அது அளவை செய்து யார் யாருக்கு கடிதம் வந்திருக்கிறதோ, யார் யாருக்கு கடிதம் வரவில்லையோ அவர்களுக்கும் முறைப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் 2 இடம் தா, 2 சென்ட் தா என்று கேட்டு வந்த மக்கள் மட்டுமல்ல, சொந்த வீடுகளை இழந்து 40 ஆண்டுகளாக குடியிருந்து ரேஷன் கார்டு முதல் மின் இணைப்பு வரைக்கும் பெற்று வாழ்ந்த வீட்டு 350 வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட செய்தி இந்த மாவட்டத்தில் பலருக்கும் தெரியாது. பல்வேறு போராட்டங்களை கையெழுத்திருக்கிறோம். கடைசியாக இந்த மகேந்திரன் அவர்கள் இந்த மக்களுக்கு ஆதரவாக இடம் ஒதுக்கப்பட்டதாகவும் சர்வே நம்பரை தந்து கடிதம் தந்திருக்கிறார். நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் உடனடியாக ஒதுக்கப்பட்ட இடத்தை நேர அழுவை செய்து அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும்.